சாப்டரோட ஸ்டார்டிங்கில் சிஸ்டம் முன்னாடி வந்து உங்ககிட்ட ஹை அமௌண்ட் ஆஃப் இன்மானா இருக்குது, வாழ்த்துக்கள், நீங்கள் வந்து இப்போது யான்மானா ஹார்ட்டோட ஃபோர்த்து சர்க்கிளை ஆக்டிவேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சிஸ்டம் வந்து சொல்லுது. இந்த கேட்டோன்னே நம்ம ஹீரோவுக்கு கொஞ்சம் சந்தோஷம் தான். அவன் என்ன சொல்கிறான்னா, டோஞ்சின் ஊன் அந்த பையன் போட்ட கர்சால நான் இப்போது ஃபோர்த்து சர்க்கிளை ஆக்டிவேட் பண்ணியிருக்கேன்னா ம் இதுவும் நல்லா தான் இருக்குது. என்னோட ஹிடன் கோஸ்ட்டு இதனால் கம்ப்ளீட் ஆகிருக்கு, என்னோட மெடிசன் ஸ்கில்லும் இதனால் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. மாஸ்டர் ஜின்வூன் அப்படின்னு நம்ம ஹீரோ இறக்க போகிறாங்க. நம்ம ஹீரோ இப்போ தான் கண்ணை திறக்கிறான். கண்ணை திறந்தோடனே ஒயிட் க்ளோட் செட் மாஸ்டர் தான் நான் சொல்கிறாருன்னா, நான் உங்களுக்கு இதனால் காலம் முழுக்க கடமைப்பட்டிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஹீரோ சிரிச்சுட்டு, அதுக்கெல்லாம் என்னத்துங்க இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு கிளியர் க்ளோட் மாஸ்டர் என்ன சொல்கிறாங்க, சரி நீங்கள் இதை எப்படி க்யூர் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு நம்ம ஹீரோ, நீங்கள் உங்களுக்கு சொல்லி ஆகணுமா, ஆமாம் ஆமாம் ப்ளீஸ் சொல்லுங்களேன் சொல்லுங்களேன், இதை பற்றி எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரி கேட்டுன்னு இருக்காங்களா. சரி அப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அவர் உடம்புல இந்த பாய்சனை நான் அப்சர்வ் பண்ணிக்கினேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்டானா. இதை நீங்கள் எப்படி சொல்லலாம், நீங்கள் இப்போ என்ன தான் சொன்னீங்க அப்படின்னு ரெண்டு பேருமே ஷாக் ஆகுறாங்க. ஓ உங்களுக்கு குறுக்கா மறுக்கா சொல்லிட்டேன்னா தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா, ஒயிட் லோன் மாஸ்டர் உங்கள் உடம்புல இருந்தது பாய்சன் இல்லை, உங்கள் உடம்புல இருந்தது கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டுருக்கான் நம்ம ஹீரோ. சரி அந்த கர்ஸை யார் போட்டதுன்னு எனக்கு தெரில, அதை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும், நீங்கள் எப்படி இதை கண்டுபிடிச்சிங்க? நான் அதை ஒன்றும் கண்டுபிடிக்கல, நான் இதை பற்றி கேள்விப்பட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். உங்களுக்கு இதை பற்றி யார் சொன்னது அப்படின்ட்டு இவரும் கேட்குறாரு. அதுக்கு நம்ம ஹீரோ எங்கள் அப்பா அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னோன்னே அவங்களுக்குலாம் ஒரே ஷாக்கு. அது அது அப்படியா இருக்கக்கூடாது, ஃபர்ஸ்ட் எங்கள் மாஸ்டர் நீங்கள் என்ன தான் சொல்ல வரீங்க, இதெல்லாம் சாத்தியமா, இதெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, சரியாக சொல்கிறீங்களா அப்படின்ட்டு அவரும் கேட்டிருக்காரு. ஆமாம்மா நான் சரியாக சொல்கிறேன்னா, எங்கள் அப்பாவும் இதே கர்சால தான் இறந்து போனார் நம்ம ஹீரோ அப்படி சொன்ன வரேன். இதுக்கு பின்னாடி யார் இருக்குது, உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கணுமே, நீங்கள் இன்னும் இதை பற்றி கெஸ் பண்ணலையா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறான். சரி உங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தோம் நீங்கள் நேற்றுக்கு யார்கிட்டயும் சொல்லலை, நான் ஏன்னா யாரையுமே நம்பலை, யார் நீங்கள் யாரை நம்ப சொல்கிறீங்க ஃபஸ்ட்டு, இந்த செட்டில் இருக்கிற யாரையும் நம்பவே முடியல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். எங்கள் அப்பா வந்து இது கர்சன் கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே எங்கள் அப்பா வந்து பாஸ்ட் ஆகிட்டார் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறேன்னா,
எங்கள் அப்பா வந்து இந்த ஃபேமிலியோட நேம் கெட்டக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக அவர் எதுவுமே வெளியே சொல்லிக்கல. அதுக்கப்புறம் அவரோட மிச்ச வாழ்க்கையை எனக்காக இந்த குடும்பத்துலேருந்து என்னை எப்படி காப்பாற்றுறது அப்படின்றதுக்காக அவர் வந்து எனக்காக அர்ப்பணித்தார் இந்த வாழ்க்கையை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடைசியில் ஒரு சொல்யூஷனை இதுக்காக கண்டுபிடிச்ச த லெஜண்ட்டு ஃபேமிலி, அதாவது ஃபேமிலியோட லெஜண்ட்டு ரகசியம் இல்லை, அதை சொல்லிகிட்டே இருக்கான், வேறு ஒன்றும் இல்லை. அவனோட ஸ்வாட் எடுத்து நம்ம ஹீரோ வந்து இந்த பவர் பேண்ட் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். சொல்லி அவனோட ஸ்வாட் எடுத்து நீட்டோடனே அவனோட ஸ்வாட்லேருந்து அப்படியே தண்டர்லாம் அப்படியே பீச்சிட்டு அடிக்கிறு. அதை பார்த்தோன்னே இந்த டிராகன் ஹிடன் டிராகனோட பவர் தான் இது, இந்த பவர் வந்து இந்த ஸ்கையே பிழிக்கிற அளவுக்கு இது, ஐயோ என்னோட என்னோட ஹார்ட் அப்படின்லாம் ஒரு புச்சின்னு உட்காந்துடுறாரு. நான் கடைசியில் இந்த way of the twelve sword of thunder க்ளோடை பார்த்துட்டேன், இது அவர்கிட்ட இருந்து வந்தது தான் அப்படின்ட்டு இவரும் சொல்லிட்டுருக்காரு.
நம்ம ஹீரோட அப்பா வந்து இந்த ஸ்கில்லை, அதாவது twelve sword of thunder cloud இந்த ஸ்கில்லை யூஸ் பண்ணியிருக்காரு, இவர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. ஆனால் இவர் உருவாக்கலை, ஓகேங்களா, கண்டுபிடிச்சிருக்காரு. அதை இவர் வந்து நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு விட்டு போகலை, நான் கண்டுபிடிச்சேன், நான் யூஸ் பண்ணேன், நீங்களும் அந்த மாதிரி கண்டுபிடிச்சி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டு போயிட்டார். அதனால் இந்த பிரேக் அண்ட் கிளானில் இருக்க மக்கள்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இவர் வந்து இந்த கிளான் வந்து வெறும் டெலிவரி பண்ணுறதுக்கு மட்டும்தான் வச்சுட்டு இருக்காரு, இவர் வந்து மார்ஷியல் ஆர்ட்ஸ் கிளானாக இதை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம ஹீரோ இவங்க கிட்ட சொல்லிட்டுருக்கான், நீங்கள் இந்த மாதிரி தான் எங்கள் அப்பாவை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். வேறு ஒன்றும் இல்லை. இதில் ஃபேக்ட் என்னென்னா, நான் தான் அடுத்த இந்த ஸ்கில்லோட சக்ஸஸர். இது உங்களுக்கு புரியுதா இல்லையோன்னு எனக்கு தெரியல, அதை நான் உங்களுக்கு நிரூபிப்பேன் இந்த கிளானோட லீடராக இருந்து அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். கிலோ லீடர் உங்களை நான் எதாவது தப்பாக பேசிட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்க வரான். I am sorry, நான் உங்களை புரிஞ்சிக்கவே இல்லை. நீங்கள் வந்து உங்களோட பாடி பாய்சனான அஃபெக்ட் ஆன போதும் நான் வந்து உங்களை தப்பாக நினச்சிட்டேன். இதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், இதுக்காக என்னோட என்னோடய உயிரையே உங்கள் பையனுக்கு தரலாம்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. இந்த கிளியர் க்ளோட் செட் லீடர் சொல்லிட்டுருக்காரு, என்னோடய வாழ்க்கை முழுசாக நான் உங்களுக்கு அர்ப்பணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. சரி, உங்களுக்கு எங்கள் அப்பா சொன்னதெல்லாம் சொல்லிட்டேன், இன்னும் சொல்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நான் உன்னை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அவனோட ஃபுல் பவரை காமிக்க ஆரம்பி நம்ம ஹீரோ அவனோட ஃபுல் பவரை ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கான். ரிலீஸ் பண்ணிட்டு இருக்க சொல்ல அவங்களும்
இதுக்கு வாய்ப்பே இல்லை, இது வந்து அதே தான் the art of the lightning thunder காடோட power தான், அதே பவர் தான் இது. அந்த கொடூரமான பவரை இவர் உடம்புலேருந்து எப்படி இவர் எப்படி அந்த பவரை கல்டிவேஷன் பண்ணியிருப்பாரு
அப்படிலாம் அவங்க சொல்லிட்டு இருக்கானுங்க. அதுக்கு நம்ம ஹீரோ ஆமாம் ஆமாம் இந்த பவரை பார்த்துருக்க மாட்டானுங்க இவனுங்க. இவரு தான் நம்ம ஃபர்ஸ்ட் எக் மாஸ்டரா, இதே பவர் இதே பவர் தான் நாங்கள் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கமிஷன் ஒர்க்கில் ஈடுபட்டு இருந்த சொல்ல என்னை காப்பாற்றின power.
The current leader of the Murim Union Sword Emperor Dam Cheon Gun,
அவரோட பவர் தான், அவரும் இவரும் ஒன்றா
அப்படின்ட்டுலாம் இவர் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஒயிட் க்ளோட் ஃபேஷன் லீடர் சொல்லுங்கள், கிளியர் க்ளோட் ஃபேஷன் லீடர், நீங்கள் என்னவோ தீவிரமாக யோசிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம், சரி நீங்கள் ரெண்டு பேரும் என்ன ஃபாலோ பண்ணுங்கள். White cloud fashion leader Dojin Woon, நான் உங்களை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவேன், நீங்கள் கண்டிப்பாக என்னை நம்பலாம். Clear cloud fashion leader No D Young, நீங்கள் என்னை நம்பிக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு நானும் உறுதியளிக்கிறேன், இந்த கிளானை நான் மென்மேலும் வளர செய்வேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிவிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் எழுந்திருக்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். சரி ஒயிட் க்ளோட் ஃபேஷன் லீடர், உங்களோட உடம்பு ரெக்கவரி ஆகுதுன்னு நினைக்கிறேன் சீக்கிரமாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் ஒரு ஜம்ப்பு ஜம்ப் பண்ணி அந்த ஓடை உடச்சி அங்கேருந்து ஒருத்தவனை தூக்கி தொபால்னு கீழே அடிக்கிறான். அந்த பெல்ட்டிலே அந்த பெல்ட் அடிக்கிறான்டா அப்பா அவன் அப்படின்னு நானும் நினச்சிட்டேன். சரி நம்மளை பார்க்க கெஸ்ட் வந்திருக்காங்க, அந்த கெஸ்ட்டை நீங்கள் நல்லா கவனிங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். ஒயிட் க்ளோட் ஃபேஷன் லீடரும் அவனோட மாஸ்க்கை கழட்ட போகிறாரு. அதுக்கு முன்னாடி கிளியர் க்ளோட் ஃபேஷன் லீடர் என்ன சொல்கிறாருன்னா, இவனோட முகபாவனை உடம்பெல்லாம் வச்சு பார்க்க சொல்ல இவன் கொஞ்சம் ப்ரொஃபஷனல் தான் நினைக்கிறேன். ஏன்னா என்னோட உணர்வுலேருந்தே இவன் தப்பிச்சிருக்கான், அதாவது சென்ஸ் பண்ணுவாங்களே அதுலேருந்தே தப்பிச்சிருக்கலாம் அப்படின்ட்டு இவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஒயிட் க்ளோட் ஃபேஷன் லீடரும் அவனோட மாஸ்க்கை கழட்டினோன்னா தான் தெரியுது, டேய் நீ ரெட் க்ளோட் ஃபேஷனில் சேர்ந்தோம் தானே நீ அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தான் அப்படின்னா பத்து வருஷமாக எங்களை ஆட்டி வைக்கத்தாடா அப்படின்னு ரெண்டு பேரும் கோரஸாக சொல்கிறானுங்க. நம்ம ஹீரோ அதுக்கு என்ன சொல்கிறான்னா,
டேய் உங்கள் மாஸ்டர் கிட்ட போயிட்டு சொல்லு, அவனோட கழுத்தை பிடிக்க நான் சீக்கிரமாக வந்துட்டு இருக்கேன்ட்டு. நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்க சொல்ல திடீர்னு இவனோட வாயிலேருந்து நொற நொறையாக வருது. ஏய் அப்படின்னு கிளியர் கிளவுட் ஃபேஷனோட கத்திட்டு போகிறாரு. அதுக்கு ஒயிட் கிளவுட் ஃபேஷன் லீடரும் டூ லேட் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா அவனோட பல்லோட இடுக்கில் பாய்சன் இருந்திருக்கு, அந்த பாய்சனால் தான் இவன் இப்போ செத்துருக்கான். அசாசின்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதே தான் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் இவங்க மூணு பேருமே ஒன்றா டோரை பார்க்குறானுங்க. டோர் சைடு பார்த்துட்டு எதுவுமே பேசாத லம்முன்னு நிற்கிறானுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ மட்டும் சரி அவனுங்க சொல்ல வேண்டியது நம்மளுக்கு சொல்லிக்கிறானுங்க, நம்ம போயிட்டு அவனுங்களுக்கு சொல்ல வேண்டியது நல்லா சொல்லிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவங்க மூணு பேரையும் கூட்டிகிட்டு போகிறான். இது இதோட இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye bye.